அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குருமிளகு ரசமும் மீன் வறுவலும் மத்தி மீன் வறுவலும் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சாதத்தை ஃபஸ்ட் நீங்கள் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு குருமிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. மீனையும் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இதை நேற்று எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்ச மீன். கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த பேஸ்ட் போட்டு வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து தக்காளி பழம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு வணக்கிடுங்க. தக்காளி பழம் குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சள் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அது ஒரு நிமிஷம் சிம்மில் வைங்க. அப்புறம் புளிக்கரைசல் உப்பும் போட்டுட்டு நீங்கள் அதை நல்லா ஒரு நொர கொதி வரக்கூடாது, நொர கட்டினோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரசம் சூப்பராக ரெடி ஆயிரும். மீன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து மசாலா நான் வந்துட்டு மீன் வறுவல் பொடி தான் நான் வாங்குறேன் எங்கள் கடையில், அதுவே சூப்பராக இருக்கும். அந்த வறுவல் பொடியும் போட்டு மீனை வறுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். ஒயிட் ரைஸ் கூட இந்த சிம்பிள் மெனு வச்சு சாப்பிட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மத்தி மீன் எங்கள் ஃபேமிலியோட ஃபேவரட். அதனால நாங்கள் இதை தான் கொஞ்சம் அடிக்கடி நான் செய்வேன், எனக்கு பிடிக்குங்கிறனால. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ கண்டினியூவாக வரும். Tata, bye, see you.